அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டுக்கடை பரோட்டா சால்னா அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து தேங்காவை வந்து ஃபஸ்ட்டு இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்குவோம். தேங்காயும் பெருஞ்சோம்பும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். அவ்வளோதான். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு குக்கர், சின்ன குக்கரில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம வெடிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம் வரவும் நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் கர இது புதினாவும் போடணும். பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போடணும். இந்த சால்னா வந்து நம்ம எம்டி சால்னா தான் பண்ணுறோம். வேணும்னா நீங்கள் வந்து கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் போட்டுக்கலாம். எந்த காய் இருக்கோ அதை போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொடியை சாப் பண்ணி வச்சுருக்கோம் தக்காளி, அந்த அளவுக்கு இது பண்ணால் போதும். தக்காளி வதங்கினோன்னே பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் அது மட்டும் போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிடுவோம். இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடணும். இது கூடவே சிக்கன் கொஞ்சமாக போட்டும் நீங்கள் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டனும் போட்டு செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். எண்ணெயிலே நம்ம இதை வந்து நல்லா வதக்கணுன்னா நமக்கு வந்து பச்சை வாசனை போக சூப்பராக வதக்கிடலாம். அதுக்கு பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டுடலாம். இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பையும் நம்ம போட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றி விட்டுறலாம். இதுக்கு நிறையா எந்த ம மெனக்கடணும்னு அவசியம் இல்லை. அந்த பேஸ்ட்டை ஊற்றி அதையும் இந்த மசாலாவோட அப்படியே லைட்டாக வதக்கிடலாம். இந்த வந்து அதை வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிடுறோம். இதை செஞ்சிட்ருக்கிறது என் கொழுந்தன் பொண்ணு தான். அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ என்ன பண்ணிடலான்னா, ஒரு கொதி நல்லா மட மடன்னு கொதிக்கட்டும். இப்போ உப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ ஒரு கொதி நல்லா ஃபாஸ்ட்டாக கொதிக்கட்டும். கொதிக்கவும் நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதும். ரெண்டு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போக குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு நம்ம அதை இறக்கிடலாம். இப்போ சூப்பரான எம்டி சால்னா சால்னா ரெடி. இப்போ பரோட்டாவோட நம்ம அந்த எம்டி சால்னா வச்சு சாப்பிட போகிறோம். இந்த பரோட்டாக்கும் அந்த சால்னாவுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பாய்.